அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இஸ்லாத்தில் சுத்தத்தின் முக்கியத்துவம். ஒவ்வொரு மனிதரும் இயற்கையிலேயே சுத்தத்தை பிரியப்படுவர். எல்லா நேரமும் சுத்தமாக இருக்க முயற்சி செய்வர். இஸ்லாமிய மார்க்கம் இதர சட்டங்களுடன் சுத்தத்திற்கும் முக்கியத்துவம் அளிக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுத்தம் ஈமானில் பாதியாகும். சுத்தம் அல்லாஹ்விற்கு மிக பிரியமானதாகும். அல்லாஹ் சுத்தமாக இருப்பவர்களை நேசிக்கிறான். மக்களும் அவர்களை நல்ல கண்ணோட்டத்துடன் பார்ப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டையும் தன்னுடைய ஆடைகளையும் தன்னுடைய உடலையும் சுத்தமாக வைத்துக்கொள்ள அறிவுரை கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் பரிசுத்தமானவன், அவன் பரிசுத்தத்தை விரும்புகிறான். அவன் தூய்மையானவன், தூய்மையை விரும்புகிறான். அவன் சங்கை மிக்கவன், சங்கையை விரும்புகிறான். அவன் கொடையாளன், கொடையை விரும்புகிறான். நீங்கள் உங்கள் முற்றங்களை சுத்தமாக வையுங்கள். நீங்கள் யகூதிகளுக்கு ஒப்பாக நடக்க வேண்டாம். ஹல்ரத் ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு நாள் நபி அவர்கள் எங்களிடம் வந்தார்கள். அப்பொழுது ஒரு மனிதரை பார்த்தார்கள். அவர்களுடைய தலை பரட்டையாக இருந்தது. நபி அவர்கள் அந்த மனிதருக்கு, இதை சீவி சரி செய்து கொள்ள சீப்பு கிடைக்கவில்லையா என்றார்கள். இவ்வாறே அழுக்கு ஆடை அணிந்த ஒரு மனிதரை பார்த்து, என்ன இவரிடம் சோப்பு தண்ணீர் இவற்றை கொண்டு தனது ஆடைகளை சுத்தம் செய்து கொள்ளும் வசதி இல்லையா என்றார்கள். எனவே சுத்தத்தையும் தூய்மையையும் நன்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். தனது ஆடை, தனது விரிப்பு, தனது உடல் முதலியவதை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். தன் ஆடைகளை மண் கறைகளிலிருந்து காக்க வேண்டும். கை, முகம் ஆகியவற்றை துடைக்க துண்டு வைத்து கொள்ள வேண்டும். பாவாடை தாவணியால் முகம் துடைக்க கூடாது. ஒவ்வொரு வாரமும் நகங்களை வெட்ட வேண்டும். மேலும் நாள் தவறாமல் குளிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் குளிப்பதால் சுத்தமும் ஆரோக்கியமும் உண்டாகிறது. மிஸ்வாக் செய்வதை பேண வேண்டும். உலு செய்யும் பொழுதும் சாப்பிட்ட பின்பும் இரவு தூங்க செல்லும் முன்பும் தூங்கி எழுந்த பின்பும் மிஸ்வாக் செய்ய வேண்டும். அத்துடன் தம் வீட்டையும் சுத்தமாக வைப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். வீட்டின் சுற்றுப்புறங்களையும் சுத்தமாக வைக்க வேண்டும். பாதைகளிலும் தெருக்களிலும் அசுத்தங்களை, குப்பைகளை போடக்கூடாது. அதன் காரணமாக கடந்து செல்பவர்களுக்கு சிரமம் உண்டாகும். மேலும் வியாதிகளும் பரவ காரணமாகிவிடும். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுத்தத்தின் முக்கியத்துவத்தை கவனத்தில் கொண்டு நாம் அனைவரும் இதனை பின்பற்றி பயனடைவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.